தென்திசை பொறுப்புடன் செறிந்த காணின் மானின பன்றி வெம்மறைக்கணங்கள் ஆதியான பல்குலம் துன்றி நின்ற என்றடிச் சுவட்டின் ஒற்றர் சொல்லவே வன்தடக்கை வார்கொடும் வார்கொடும் மருங்கும் வேடர் ஓடினார். இப்போ ஒரு குறிப்பிட்ட தூரம் அந்த பசிய காட்டுக்குள்ளே வந்தாச்சு. வந்தோடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த கூட்டம் அப்படியே நின்னாச்சு. நின்ற பிறகு அந்த வேவுப்படை, அதாவது ஐந்தாம் படை, அந்த படையை அனுப்பி நீங்கள் போய் விலங்குகள் நடமாட்டம் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பிச்சார். தென் திசை பொறுப்புடன் செறிந்த காணில், அப்படியே இந்த தென் பகுதி நோக்கி வந்த பெரிய வனப்பகுதியாக அந்த காட்டுக்குள்ள மானின் ஆக மான், அதுக்கப்புறம் மானினம் பன்றி, மான் அதனுடைய கால் சுவடும் பன்றி அதனுடைய சுவடும் அந்த நிலப்பரப்பில் தெரிந்தது. அப்போ அந்த ரெண்டுமே குழம்பு வடிவமான கா உடையது. ஆனால் வேறுபாடு உண்டு. பன்றியின் கால் சுவட்டுக்கும் மானின் கால் சுவட்டுக்கும் வேறுபாடு உண்டு. அதே அந்த வேடர் கூட்டம் அறிந்திருக்கிறாங்க. அதனால தான் அவங்க அந்த துறை வல்லுநர்கள் அவங்க. எனவே மான் இனம் பன்றி வெம்மறைக்கணங்கள், மறை என்று சொல்லக்கூடிய வேறு வேறு வகைப்பட்ட மாண்ட பல வகை உண்டு. அதில் மறைக்கணங்கள் ஆதியான பல்குணம் குதிரை, அதுவும் குழம்பு உடையது தான். அப்போ குழம்பு உடைய வகையில் பன்றி, மானு, குதிரை, அதாவது காட்டு குதிரைகள் என்று சொல்லக்கூடிய குதிரைகள் இதெல்லாம் இருக்குது. ஆதியான பல்குலம், இப்படி இது முதலான வெவ்வேறு விலங்குகள் துன்றி நின்று என்று அடிச்சுவட்டின் ஒற்ற சொல்லவே, நெருக்கமாக தெரியுது. துன்றி நெருக்கமாக, எப்படி பன்றியின் சுவடும் பக்கத்திலே மானின் சுவடும், அதுபோல் வெம்மறை அப்படிங்கிற அவற்றின் சுவடும் பக்கம் பக்கமாக தெரிகிறது. எனவே இந்த இடத்தில் விலங்குகள் கூட்டங்கூட்டமாக இருக்கின்றன. அதன் சுவடுகள் அறிந்த மாத்திரத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, நேராக தலைவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. க சுவட்டின் ஒற்றர் சொல்லவே, ஒற்றர் படை தன் வேலையை செய்து முடிக்கிறது. அப்படி சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அதான் என் துன்றி நின்ற நின்ற என்று அடிச்சுவட்டின் ஒற்றர் சொல்லவே. இவங்களுக்கு காடு ஆய்பவர்னு பேருங்க, வனத்தை ஆய்ந்து சொல்பவர்கள். அவங்க வந்து சொன்னவுடனே வன் தடக்கை வார் கொடு, அந்த வார்னா வலை, அந்த வாளை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, வலை எடுத்துக்கிட்டு எம்மருங்கும் ஓடினர். அப்படியே ஒரு பக்கம் ஒரு கூட்டம் இப்படி ஓடுச்சு, ஒரு பக்கம் இப்படி ஓடுச்சு. ஏன் ரெண்டு பேரும் கொண்டு வந்து ஒரு புள்ளியில் கொண்டாந்து இணையணும்.
அப்படி வளைப்பதற்காக இவர்கள் இருக்கிற இடத்திலிருந்து ரொம்ப தூரத்துக்கு அந்த வலையை வளைச்சி கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டாந்து இணைக்கணும். அப்போ தான் இந்த விலங்குகளும் இவர்களும் உள்ளுக்குள்ள இருக்கணும். இதுதான் குறிப்பு. அது சொல்றார், அந்த வேடர்கள் அவ்வாறு எம்மருங்கும் ஓடினர். அதுக்கப்புறம் அதை எப்படி கட்டுனாங்கன்னு சொல்றாரு.